அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லி நம்புவேன். என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ நாங்கள் ஷெட்டுக்கு போகிறோம் தானே பெட்ரோல் அடிக்க. அப்போது நாங்கள் ஷெட்டுக்கு போனால் பெட்ரோல் அடிக்க, நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்கள் போகணும். அதான் நாங்கள் பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்கள் முன்னுக்கு போகணும். அப்போ தானே பின்னுக்கு ஆளுக்கு அடிக்கணும். அது என்ன சில பேர் என்ன தெரியுமா செய்வாங்க, பெட்ரோல் அடிச்சுட்டு அங்கே நிற்கிது, அங்கே நின்று ஃபோன் கதைக்குது. இப்போ பின்னுக்கு ஆளுக்கு வெயிட்டிங், முன்னுக்கு ஆளுக்கு வந்து அந்த அடிச்சுட்டு அங்கே ஃபோன் எடுப்பாங்களோ, அப்போ தான் பெட்ரோல் செக் பண்ணுவாங்களோ, அப்போ தான் லைட் வேலை செய்கிறான்னு சொல்லி பார்ப்பாங்களோ. அடே பெட்ரோல் அடித்தா போங்களாண்டா, பின்னுக்கு ஆளுக்கு அடிக்க பெட்ரோல் அடிக்கிறதுக்கு அடுத்த ஆளுக்கு ஒரு அவசரம் ஈக்கம் தானே. சரி தான், நான் சொல்கிறது வந்து சரி தானே. உங்களுக்கு பிரச்சனை ஈக்கம் தான், எல்லாம் சேர்த்தாங்க. சரி, பெட்ரோல் அடித்தா அடுத்த ஆட்களுக்கு போகிறது, அடுத்த ஆட்களுக்கு வழியை விட்டு உங்களோட பிரச்சனையை உங்களை பாருங்கள்ல. காய்ச்சி வேலை இல்லை. நான் இன்றைக்கு ஒரு இடத்துல ஒரு விஷயம் ஒன்று சந்தித்தேன். சரி, அப்போது இதை நான் சொல்லணும்னு சொல்லி தான் நினச்சேன். சரியா, ஒரு ஆள் பெட்ரோல் அடிச்சுட்டு நான் மூணாவது ஆள் நின்றுட்டேன். பெட்ரோல் அடிக்கிறவன் வந்து பார்த்துக்கிட்டு நிற்கிறான். இவர் பைஸ் எடுப்பார், பைஸ் எடுப்பார், பைஸ் எடுப்பான்னு சொல்லி அவர் வந்து ஃபோனு காதை வச்சுக்கிட்டு அவருக்கு என்னமோ பிரச்சனை போல் அவர் என்னென்னமோ ஆகிட்டிருக்கிறார். பின்னுக்குள்ளே மூணு பேரும் நாங்கள் வெயிட்டிங்கில் நிற்கிறோம். 2-3 நிமிஷமாக போய்த்து. இப்போ நீங்கள் எல்லாம் கேட்பீங்களோ, உங்களுக்கு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணாரா அப்படின்னு சொல்லி. சரி, நாங்கள் வெயிட் பண்ணுறோம், அது பிரச்சனை இல்லை. சரி, அடுத்த ஆட்களுக்கு வழியை கொடுத்துட்டு நீங்கள் சைட்டில் போய் ரெண்டு கதைங்களே, அப்போ லைன் போகிறாப்புல போயிட்டீங்க. இப்போ பின்னுக்குள்ளவனுக்கும் ஒரு அது அவசரம் இருக்கும் தானே. எனக்கு பின்னுக்குள்ளவனுக்கும் அவசரம் இருக்கும், எனக்கு முன்னுக்குள்ளவனுக்கும் அவசரம் இருக்கும். அப்படி தானே விஷயம். சரியா? சும்மா யதார்த்தமாக இது நடந்த விஷயம், அதை நான் சொல்கிறேன். ஒரு விஷயம், இப்போ நான் பெட்ரோல் சைடில் பெட்ரோல் அடித்தா, அந்த பெட்ரோல் அடித்தா நாங்கள் அடிச்சுட்டு நாங்கள் அடுத்த ஆட்களுக்கு வழியை விடணும். நாங்கள் அப்போ தான் எங்கனையாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்து பெட்ரோல் சைட்லாம் வச்சு முடிக்குது. ஹவுஸ் சைட் சரி தானே? இது யாரோட கோபம் இல்லை, நான் சொல்கிற விஷயம் வந்து இப்படி தான். பெட்ரோல் அடிச்சுட்டு நீங்கள் முன்னுக்கு எடுங்க, பைசியில் வாகனத்தையும் கொஞ்சம் முன்னுக்கு எடுங்க, அப்போ தான் அடுத்த ஆளுக்கு அடிக்கலாம். அங்கே பெட்ரோல் செட்டுக்கிட்டே அங்கே அடிக்கிற இடத்துக்கிட்டே வச்சுட்டேன்னு சொன்னால் அடிக்கிறவனுக்கும் பிரச்சனை, பின்னுக்குள்ளவனுக்கும் பிரச்சனை, உங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனைக்கு தான். சரி, சைட்டாக்கி வச்சுக்கிட்டு உங்களோட பிரச்சனையை முடிங்க, அவ்வளோதான் சொல்ல வரேன். வா, சி சந்திப்பேன் இன்ஷால்லா. சரி தானே? கோவம் இல்லை, யாரையும் கோவத்துக்காக வேண்டி சொல்லலை, இது நடந்த விஷயத்தை தான் சொல்ல வந்தேன். வா, இது வந்து இன்றைக்கு ஒரு பயணம் ஒன்று போனேன். அந்த பயணம் போன இடத்துல வந்து இந்த சப்ஜெக்ட் ஒன்று நடந்தது எனக்கு. சரியா? அவர் வந்து இது 2-3 முறை நடந்துச்சு எனக்கு. இது சொல்லுவோம் சொல்லுவோன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சொல்ல சொல்ல நினச்சி இன்றைக்கி தான் ஏதோ யதார்த்தமாக இன்றைக்கி சொல்லி விட்ருவோமே, ஏன் மனசில் வச்சுக்கிட்டு இருப்பானே, அதுக்காக வேண்டி தான் இந்த விஷயத்தை நான் சொன்னது. வா, அதனால் யாரும் கோவிச்சுக்க வேணாம், யாரையும் மனசை புண்படுத்தவோ இதுக்காக வேண்டி நான் சொல்லலை, இது உண்மையான விஷயத்த நான் சொன்னேன், அவ்வளோதான். சரி தானே? மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் ஃபேஸ்புக்கை. சந்திப்பேன் சார் அடுத்த வீடியோவில். சரி தானே? பாய்.